பெண்கள் பிறந்த மாதங்களும் அவர்களின் குணாதிசயங்களை பற்றியும் பார்ப்போம். ஜனவரி மாதம் பிறந்தவர்கள். ஜனவரி மாதம் பிறந்த பெண்கள் பேரார்வம், லட்சியங்கள் நிறைய கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்கொள்வார்கள். இவர்கள் தங்கள் உணர்வை அவ்வளவு சீக்கிரமாக வெளிப்படையாக கூற மாட்டார்கள். இவர்களை போன்றே இருக்கும் நபர்களுடன் தான் அதிகம் பழகுவார்கள். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள். பிப்ரவரி மாதத்தில் பிறந்த பெண்கள் சற்று ரொமான்டிக்காக இருப்பார்கள். இவர்களிடம் பொறுமை காத்து பழக வேண்டும், அவசரம் காட்டக்கூடாது. அனைவராலும் இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் மனது நிலையாக இருக்காது. மார்ச் மாதத்தில் பிறந்தவர்கள். மார்ச் மாதத்தில் பிறந்த பெண்கள் மன வலிமையுடன் இருப்பார்கள். இவர்கள் எளிதாக அனைவரையும் ஈர்த்து விடுவார்கள். ஆளுமை செலுத்தும் நபர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் அவ்வளவு எளிதாக காதலில் விழுந்துவிட மாட்டார்கள். மார்ச் மாதத்தில் பிறந்த பெண்கள் பழக எளிமையானவர்கள். ஏப்ரல் மாதத்தில் பிறந்தவர்கள். ஏப்ரல் மாதத்தில் பிறந்த பெண்கள் ராஜதந்திரிகளாக இருப்பார்கள். அனைவருடனும் மிக எளிதாக பழகி பேசிவிடுவார்கள். சிலர் பொறாமை குணமும் கொண்டிருப்பார்கள். இது அவ்வப்போது வெடிக்கும். தாங்கள் முழுமையாக நம்பும் நபர்களிடம் மட்டுமே தங்கள் மனதை திறந்து பேசுவார்கள். மே மாதத்தில் பிறந்த பெண்கள். மே மாதத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் உறுதியான விடாப்பிடியான குணத்தை கொண்டிருப்பார்கள். இவர்கள் நேர்மையாக பழகுவார்கள். இவர்களுக்கென தனி கோட்பாடுகள் இருக்கும். ஈர்ப்பு மிக்க இவர்களுடன் எளிதாக பழகிவிட முடியாது. இவர்கள் காதலில் விழுவதும் கடினம். ஜூன் மாதத்தில் பிறந்த பெண்கள். ஜூன் மாதத்தில் பிறந்த பெண்கள் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எளிதாக அனைவருடனும் பேசுவார்கள். கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைக்கும் முன்னரே அதை பேசி முடித்து விடுவார்கள். இவர்கள் ஒளிவு மறைவின்றி நடந்து கொள்வார்கள். ஜூலை மாதத்தில் பிறந்த பெண்கள். ஜூலை மாதத்தில் பிறந்த பெண்கள் நேர்மை, அறிவு, அழகு, மர்மம் கலந்த கலவை. மோதல்கள் ஏற்படாமல் வாழ விரும்புவார்கள். அனைவரிடமும் கனிவாக நடந்து கொள்வார்கள். இவர்களை ஏமாற்றிவிட்டால் மறந்துவிட வேண்டியதுதான் கதி. மீண்டும் இணையவே மாட்டார்கள். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த பெண்கள். ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த பெண்கள் தனித்துவமானவர்கள். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நல்ல உள்ளம் கொண்டிருப்பார்கள். இவர்களுடன் மோத நினைக்க வேண்டாம். இவர்கள் உங்களை கண்டிப்பாக வென்று விடுவார்கள். இவர்களிடம் நகைச்சுவை உணர்வும் அதிகமாக இருக்கும்.
செப்டம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள். செப்டம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் அன்பு, கட்டுப்பாடு, அழகின் கலவை. இவர்களுடன் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு குறுகிய கால உறவுகள் பிடிக்காது. ஒருவருடன் பழகினால் அவருடன் நீண்ட நாள் உறவில் இணைந்திருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்த பெண்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்த பெண்களிடம் குணாதிசயங்கள் மிக வலிமையாக இருக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடிய பெண்களாக இருப்பார்கள். அனைவரிடமும் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். தங்கள் மீது பொறாமை கொள்ளும் நபர்களையும் வெறுக்க மாட்டார்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் மற்றவர்களை விட ஒருபடி முன்னே இருக்க வேண்டும் என எண்ணுவார்கள். பொய்களை வேகமாக கண்டுபிடித்து விடுவார்கள். உண்மையாக இருக்க விரும்பும் இவர்கள் உண்மையை மட்டுமே கேட்க விரும்புவார்கள். டிசம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள். டிசம்பர் மாதத்தில் பிறந்த பெண்களிடம் பொறுமை பெரிதாக இருக்காது. ஆனால் இவர்கள் அதிர்ஷ்டமான நபர்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொண்டு வெற்றி கனியை பெற்று விடுவார்கள். திறந்த மனதுடன் பேசுவார்கள். இவர்களுக்கானவை இவர்களுக்கு கிடைக்காமல் போகாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.